வணக்கம். கோவை நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். கோத்தகிரி பேருராட்சி செயல் அலுவலர் நடராஜ் தலைமையில் சுகாதார அலுவலர் ரஞ்சித் அரசு பேருந்துகள், சுற்றுலா வாகனங்களில் பிளாஸ்டிக் பொருட்கள் கொண்டு வரப்படுகிறதா என்று ஆய்வு. நீலகிரியில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் பரிசோதனையை தீவிரப்படுத்திய மாவட்ட நிர்வாகம் வெளி மாவட்டம் மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்து வரும் அரசு பேருந்து உட்பட அனைத்து வாகனங்களும் சோதனை, பாட்டில்கள், பிளாஸ்டிக் பொருட்கள் பறிமுதல். நீலகிரி மாவட்டம் ஐம்பத்தைந்து சதவீதம் வனப்பகுதி மிகுந்த மாவட்டம். நீலகிரியில் உள்ள வனப்பகுதியில் உற்பத்தியாகும் தண்ணீர் சமவெளி பகுதியான ஈரோடு, திருப்பூர், கோவை உட்பட பல மாவட்டங்களில் விவசாயத்திற்கும் குடிநீர் பயன்பாட்டிற்கும் தண்ணீர் தொட்டியாக நீலகிரி மாவட்ட வனப்பகுதிகள் திகழ்கிறது. இந்த நிலையில் கடந்த காலங்களில் சுற்றுலா பயணிகள் கொண்டு வந்து வீசப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களால் வனப்பகுதிகள் மற்றும் அணைகள் பிளாஸ்டிக் பொருட்களால் பாதிக்கப்பட்டது. இதனால் நீலகிரி மாவட்டத்தில் ஒரு லிட்டர், இரண்டு லிட்டர் குடிநீர் பாட்டில்கள் உட்பட பத்தொன்பது வகையான பிளாஸ்டிக் பொருட்களுக்கு நீலகிரி தடை விதிக்கப்பட்டது. இந்நிலையில் வெளி மாவட்டம் மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்து உதகைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் பிளாஸ்டிக் பொருட்களை கொண்டு வரதை தடுக்க நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தண்ணீர் உத்தரவின் பெயரில் பேரூராட்சிகளின் உதவி இயக்குநர் அறிவுறுத்தலின்படி கோத்தகிரியில் செயல் அலுவலர் நடராஜ் தலைமையில் சுகாதார அலுவலர் ரஞ்சித், காவல் ஆய்வாளர் உட்பட பேரூராட்சி ஊழியர்கள் அரசு பேருந்துகள், சுற்றுலா வாகனங்களில் பிளாஸ்டிக் பொருட்கள் கொண்டு வரப்படுகிறதா என்று ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை கொண்டு வந்த சுற்றுலா பயணிகளுக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. இதேபோல் கோத்தகிரியில் உள்ள கடைகளில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு கொண்டுவரப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை வைத்திருந்த வணிக நிறுவனங்களுக்கும் அபராதம் விதிக்கப்பட்டு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.